பூ மூட்டை பாங்க ஐயா, ஒரிஜினல் பூ மூட்டை பாங்கு. வாங்கி பத்து நாள் தான் ஆச்சா, பின்னாடி சப்பல் தேய கூட இல்லை. கஸ்டமர் மூக்கால அழுகுறாப்புல. பத்து நாள் தான் ஆச்சு தலைவரே பூ மூட்டை பாங்கு வாங்கி, அதுக்குள்ளே பாருங்க தலைவரே முன்னாடி புடிங்கின்னு வந்துச்சு அப்படின்றாப்புல. அப்படியா தலைவரே, நம்மக்கிட்ட டூல்ஸ்லாம் இருக்கு, நம்ம இதை பக்காவாக போட்டு முறிக்கலாம், எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்ன எடுத்துன்னு வந்து குத்துருக்குறாப்புல. இது ரெண்டு நாடா உள்ளே வச்சு சொருவி பின்னடிச்சு ரெண்டு டாக்கா போட்டு கொடுத்தா பூ மூட்டை பாங்கு ரெடி ஆகிடும். இதான் இப்போ வேலை. இதை வச்சு உள்ளே சொருவி அடிக்கணும். இதை நல்லா உள்ளே தள்ளி இந்த பின்னாடி வழியாக இப்படி எடுத்து இப்படி ஒரு கொக்கி ஒன்று போட்டு திருப்பி எடுத்து நூலை இப்படி போட்டு லாக் பண்ணி எடுத்து ஒரு இழு இழுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே டைட்டாக நிற்பாப்புல தலைவர்.